இவர் இப்போ சொல்கிறாரு, ரொம்ப நீங்கள் நல்லா ஞாபகப்படுத்துனீங்க. பெரியாரையும் சொல்லி நீங்கள் ஓட்டு கேளுங்க, பிரபாகரனை சொல்லி ஓட்டு கேளுங்க.
ம்.
பெரியாரோ பிரபாகரனோ ஓட்டு அரசியலுக்கான ஆட்களே இல்லையே.
ம்.
பிரபாகரன் தமிழீழ போராட்டத்தினுடைய ஒரு சில கட்டங்களில் தேர்தலில் ஒரு சில குழுக்களை போட்டியிடச் செய்ததுண்டு, மக்கள் ஆதரிக்குமாறு கட்டளையிட்டதுண்டு. ரெண்டாயிரத்தி நாலு தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு பிரபாகரன் ஆதரவோடு தான் வெற்றி பெற்றது. பெரியார் ஐம்பத்தி ரெண்டில் கம்யூனிஸ்ட் கட்சிகளை ஆதரித்து அறிக்கை கொடுத்தார். அன்னைக்கு திமுகவும் கம்யூனிஸ்ட் கட்சிகளை ஆதரிச்சிச்சு. ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ஏழு மூணு தேர்தலிலும் காமராசர் தலைமையிலான காங்கிரஸை பெரியார் ஆதரித்தார். ஆனால் பெரியார் எப்போ போய் வேட்பாளராக நின்றார்? பெரியாரை சொல்லி யார் போய் ஓட்டு கேட்டாங்க? எதுவும் கிடையாது. பெரியார் பெரியாரை சொல்லி ஓட்டு கேட்பது என்பது, பிரபாகரனை சொல்லி ஓட்டு கேட்பது என்பது திருவிளக்கின் நெருப்பு திரியை பீடி பற்ற வைப்பதற்கு பயன்படுத்துவதாகும். இந்த கேவலமான செயலை சீமானால் மட்டும்தான் செய்ய முடியும்.